நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நாங்கள் வந்து தீபாவளி செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டோம்ப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு நாங்கள் மூணு தான் போட்டோம், ஒன்று தான் வந்திருக்கு, எங்களுக்கு இன்னும் வரவே இல்லை அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நல்லாவே திட்டிடுறீங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா லோடு முன்ன பின்ன வரும்போது ஒரு பாக்ஸ் முன்ன பின்ன வந்துருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து இப்போ என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா கடை எத்தனை நாளைக்கு இருக்கும், எந்தெந்த யூனிட் இருக்கும், அந்த டவுட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதனால நம்ம மசாலா ஸ்டோர் வந்திருக்கேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவானந்த காலனியில் நெசவு துணிக்கடைக்கு பக்கத்துல சதுரகிரி பேக்கரிக்கு ஆப்போசிட் ரோட்ல இருக்கும். சரிங்களா? உள்ள போலாமா? ஏன்னா காம்போல மொத்தமாவே ஒரு இருபத்தஞ்சு தான்ப்பா இருக்கு. சில பேர் வந்து இருபத்தஞ்சு கேக்குறீங்க, ஒருத்தவங்க ஒண்ணு கேக்குறீங்க, ஒருத்தவங்க ஐம்பது கேக்குறீங்க. நீங்க எப்ப வருவீங்க, எத்தனை எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நாங்க வந்து ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் வந்து கடையை க்ளோஸ் பண்றதா பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ள வர்றவங்க புக் பண்ணி வச்சு கூட வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்கே பொட்டிக் வந்துட்டோப்பா. இதுவும் சிவானந்த காலனியில தான் இருக்கு. அங்கேருந்து ரெண்டு கட்டு தாண்டி இங்க வந்தோம்னா கரூர் வைசியா பேங்க்குக்கு ஆப்போசிட் ரோட்ல ஒரு ஆறாவது பில்டிங்க. ஆமாங்க, மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்குள்ள நேரடியா வந்து எடுத்துக்கிறவங்க.